நீங்க எதிராக கேள்வி கேட்கறதுனால நீங்க பிஜேபி சார் நினைச்சுக்கிறீங்க. இப்ப காங்கிரஸுக்கு எதிர்த்தா ஒருத்தர் பேசினா பிஜேபியா? பாஜக வராது வராது நீங்க உள்ள வந்துருச்சு, நல்ல 18% வாக்கு வாங்கிட்டுன்னு சொல்றாங்க பாஜக.
எங்க எங்க 18% எங்க இருந்தது? என்ன டேட்டா இருக்கு கொடுங்க. செந்தில் பாலாஜின்னு ஏங்க இப்போ எனக்கு ஏங்க இருங்க.
கரூர் சம்பவத்துக்கு செந்தில் பாலாஜி தான் காரணம்னே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அப்புறம் இல்லைன்னு சொல்றீங்க நீங்க. திமுக இல்லைன்னா திமுக இல்லாமல்
ஆமாங்க, திமுக இல்லாம தாங்க நின்னோம். என்ன நீங்க 2014 எங்க இருந்தீங்க? நீங்க தமிழ்நாட்டில் இருந்தீங்களா?
எத்தனை சதவீதம் ஓட்டு?
எங்க இருந்தீங்க? தளபதி விஜய் அவர்களையோ அல்லது நிர்மல்குமார் அவர்களையோ கைது செஞ்சதா தெரியாதா அவங்கள?
ஏன் கைது செய்யல?
சொல்லுங்க, நீங்க தான் சொல்லணும்.
ஏன் கைது செய்ய? வணக்கம், இது பிரியோ நியூஸின் நேர்காணல் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மாநில தலைவர் வழக்கறிஞர் கனகராஜ் அவர்களை சந்திக்கவிருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன் சார். சார், கடந்த 4.5 ஆண்டுகள திமுக ஆட்சி மேலே கடுமையான விமர்சனங்கள் வைக்கப்படுது. பொதுவாக சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டிலிருந்து கள்ளச்சாராய சாவிலிருந்து பல்வேறு விஷயங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டுகள் எதிர்நோக்கி இருக்குது இந்த அரசு. இப்போ சமீபமாக நடந்த தவெக மாநாட்டில் கரூர் சம்பவத்தில் கூட சிபிஐ விசாரணை தமிழக அரசுக்கு ஒரு மிகப்பெரிய அடி அப்படின்ற மாதிரி செய்திகள் வருது. பொதுவாகவே இந்த 4.5 வருட ஆண்டுகால திமுக ஆட்சியினுடைய செயல்பாடுகள் விமர்சனங்கள் இருக்கும்போது கூட்டணி கட்சியான நீங்கள் அதுக்கு முட்டு கொடுக்குற மாதிரியே பேசுறீங்க, யாரும் சரியான கேள்வி கேட்பதில்லை என்று ஒரு குற்றச்சாட்டு இருக்க, ஒத்துக்கிறீங்களா அதை?
இல்லைங்க. சரி, கூட்டணி கட்சிகள் வந்து நாங்கள் திமுக கூட்டணியில் இருந்தாலும் மக்கள் பிரச்சனையாக வரும்போது அது பால் விலை ஏற்றமாக இருந்தாலும் சரி, அல்லது வீட்டு வரி, பத்திரப்பதிவு வரி சுமைகள் இன்றைக்கு அதிகமாக ஏற்றி இருந்தாலும் சரி, நாங்கள் அவ்வப்போது எப்போதுமே கூட்டணிக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வந்தாலும் எங்களுடைய நிலைப்பாடு மக்கள் பிரச்சனைகள் வரும்போது இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி மக்களுக்காகத்தான் குரல் கொடுக்குமே தவிர கூட்டணிக்காக இல்லை. கூட்டணி தர்மம் என்பது போராட்டங்கள், நீங்கள் நிறைய போராட்டங்கள் நாங்கள் தொடர்ந்து நடத்திக்கிட்டு தான் இருக்கோம்.
எத்தனை போராட்டங்கள் நடத்திருக்கீங்க? வெளியில நாங்கள் செய்திகள் பார்க்கறது தான் போராட்டம் தெரியும். எந்த விதமான போராட்டம் இருக்கிற மாதிரி தெரியலையே.
சரி, அதனால தான் உங்கள் செய்திகளில் நீங்கள் போடாமல் இருக்கிறீங்க. எங்களுடைய போராட்டங்கள் தொடர்ந்து நீங்கள் இப்போ இதே பிரச்சனைக்கு சிபிஐ விஷயத்துக்கு மற்ற விஷயங்களுக்கு தொடர்ந்து நாங்கள் போராடிக்கிட்டு தான் இருக்கோம்.
இல்லை, அந்த போராட்டம் எங்கேன்னு மக்கள்கிட்ட போராட்டம் போய் சேரணும் இல்லையா?
சரி, எங்களுடைய
tamilnadu congress எந்த இடத்துல போராட்டம் நடத்தியது, மக்களுக்காக நிற்குதுன்னு சொன்னீங்கல்ல, எந்த விதமான செய்திகளும் இல்லை அப்படி எதுவுமே.
இல்லையே, நேற்றை கூட எங்களுடைய தலைவர் tamilnadu congress committee தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் தண்ணி திறந்து விடுறது மக்கள் பிரதிநிதி வச்சு தான் திறந்து விடணுமே தவிர, அந்த தண்ணி தேங்கிய செம்பரம்பாக்கத்தினுடைய தண்ணியை அந்த தண்ணியை திறக்கிறதுக்கு எங்களை கூப்பிடலன்னு நேரடியாக அலுவலர்கிட்டயே அவருடைய எதிர்ப்பை பதிவு பண்ணிட்டு இருக்காரு. சரி, நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, எங்களை பொறுத்தவரையிலும் நாங்கள் எல்லாரும் சொல்கிறாங்க குற்றச்சாட்டு, பெரிய குற்றச்சாட்டு இன்றைக்கி என்ன வைக்கிறாங்க, இன்றைக்கி தமிழக congress வந்து ஆளும் கட்சிக்கு ஊதுகுழலாக இருக்கின்றது, அடிமையாக இருக்கின்றது, எதையும் மக்கள் பிரச்சனையை கேட்பதில்லை அப்படின்னு பொதுவான விமர்சனங்கள் வருது. இந்த 4.5 ஆண்டு காலம் கள்ளச்சாராய சாவாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் நடந்த பல்வேறு பிரச்சனைகள், முக்கியமான பெரிய பிரச்சனைகள் ஒன்றும் இல்லை. எங்களை பொறுத்தவரையிலும் கள்ளச்சாராய சாவு, இருங்க இருங்க வேங்கைவயல் இருங்க அதை சொல்கிறேங்க.
பெரிய பிரச்சனை இல்லை கள்ளச்சாராய சாவு, வேங்கை வயல் பிரச்சனை என்ன பெரிய பிரச்சனை இல்லை? எது பெரிய பிரச்சனை நினைக்க? கரூர் சம்பவம்.
சரி, கள்ளச்சாராய பிரச்சனை பொறுத்தவரையிலும் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அவர் நேரில் செல்லவில்லை என்று நானே பல இடங்களில் பதிவு செய்துள்ளேன். அது மட்டுமல்ல, கள்ளச்சாராய பிரச்சனை இல்லை, இன்றைக்கு ஆளுகின்ற அரசாங்கம் அதை ஒழிக்க வேண்டும். எங்களை பொறுத்தவரையிலும் இந்திய தேசிய congress கட்சியின் கொள்கை என்னென்னா, முழு இந்த சாராயமே தமிழ்நாட்டில் முற்றிலுமாக அகற்றப்பட வேண்டும், ஒழிக்கப்பட வேண்டும். எங்களுக்கு அந்த கொள்கையில், மது கொள்கையில் ஈடுபாடு கிடையாது.
அது ஏன் நீங்கள் தீவிரமாக தீவிரமாக ஒரு கொள்கை இருக்குன்னு சொல்கிறவங்க திமுக அரசாங்கத்தை நிர்பந்திக்கணும்ல. நீங்கள் அந்த எந்த இப்போ விடுதலை சிறுத்தைகள் கூட ஒரு மாநாடு நடத்துகிறாங்க, மது ஒழிப்புக்காக பெண்களை வைத்து மாநாடு நடத்துனாங்க.
இதை
நீங்கள் அது போன்ற என்ன போராட்டம் செஞ்சுருக்கீங்கன்னு கேட்குறாங்க. ஏன்னா 25 சீட்டு வாங்குறாங்க, 30 சீட்டு வாங்குறது தான் tamilnadu congress committee நோக்கமாக இருக்கே தவிர வேற எந்த விதமான எதிர்கட்சிகள் படும் குற்றச்சாட்டு.
சரி, மது யார் சொன்னாங்க? ஏங்க நீங்கள் இப்போ என்ன ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக பேசுகிறீங்களா, எதிர்ப்பாக பேசுகிறீங்கனாலே தெரியல. நாங்கள் திமுக ஏங்க 25 சீட்டு வாங்குறோன்னா என்ன? congress கட்சி தார்மீக உரிமை. ஏங்க congress கட்சி, இந்திய தேசிய congress கட்சி 60 ஆண்டு காலம் இந்தியாவை ஆண்ட கட்சி, தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி.
இந்தியாவை ஆண்ட தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி ஏன்
இன்றைக்கு காமராஜரை போல ஒரு முதல்வர் இல்லை என்று இன்றைக்கு பதிவு செய்து வருகின்ற நிலைமை இருக்கின்றது.
67க்கு அப்புறம் 67க்கு அப்புறம் ஏன் 67க்கு அப்புறம் ஏன் congress வரலன்னு கேட்குறேன்.
6 செக் டேம் இருங்க, 6 செக் டேம் கொடுத்துருக்குறோம், ICF கொடுத்தோம், நெய்வேலி கொண்டு வந்தோம். இன்னைக்கு வேற என்ன வேணும்? தமிழ்நாட்டிற்கு பெல் கொண்டு வந்தோம். இன்னைக்கு பலவிதமான தொழிற்சாலைகள், 6 அணைகள், பள்ளிகள், தமிழகமெங்கும் பள்ளிகள் கொண்டு வந்து இன்றைக்கு சமூக நீதியை நிலைநாட்டிய கட்சி காமராஜர் ஆட்சியில் இந்திய தேசிய congress கட்சி. Tamilnadu மக்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாற்றில் நீங்கள் காமராஜரை புறந்தள்ளிவிட்டு வேறு யாரும் இன்றைக்கு அவர் செய்ததை முறியடிக்கவில்லை என்பதை நான் இங்கு ஆணித்தரமாக பதிவு செய்கின்றேன்.
நீங்க சொல்ற சரிதான். இல்லை நான் அதை 67க்கு அப்புறம் tamilnadu congress committee நல்ல முறையில் செயல்பட்டு இருந்தால் தனியாக நின்று தமிழக இதே காமராஜர் ஆட்சி அமைப்போம்னு சொல்றீங்கல்ல, இப்போ 25 சீட்டு 30 சீட்டு 40 சீட்டு வாங்கினா எங்கே தனியாக congress கமிட்டி அமைய முடியும்?
சொல்லுங்க. ஏங்க அது எங்களுடைய ஹைகமாண்டினுடைய வேலைங்க. எங்கள் ஹைகமாண்ட் உரிய நேரத்தில் டிசிஷன் எடுப்பாங்க. அகில இந்திய congress கமிட்டியினுடைய முடிவு.
Tamilnadu Congress கமிட்டியினுடைய செயற்குழு முடிவு. இவர்கள் எங்களுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களும், அகில இந்திய தலைவர் கார்கே அவர்களும், அருமை தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் அவர்கள் என்ன முடிவு எடுக்கின்றார்களோ அதை தான் நாங்கள் செயல்படுத்த முடியும். இன்னைக்கு அவங்க எந்த முடிவும் எடுக்கல.
அந்த முடிவு தான், அந்த முடிவு தான்.
சரி,
இப்போ தமிழ்நாடு காங்கிரஸ் ஒரு தமிழகத்தை ஆண்ட ஒரு கட்சி, இந்தியாவை 60 ஆண்டு காலம் ஆண்ட கட்சி, தமிழகத்தில் செயல்பட முடியாமல் இருப்பதற்கு காரணம் இது போன்ற மேலிட முடிவுகளை செயல்படுத்துறதுனால தான். இதை எதிர்த்து தான் மூப்பனார்லாம் தனியாக கட்சி ஆரம்பிச்சாரு.
ஏங்க இது மேலிட முடிவுகள் வந்து எங்களுக்கு மட்டுமா இருக்கு? ஏன் பாஜகவில் இல்லையா? இப்போ அண்ணாமலையை நல்லா அண்ணாமலையை எடுத்துட்டு இப்போ நயினார் நாகேந்திரனை போடலையா?
பாஜக உள்ள நீங்க அதான் பாஜக உள்ள வந்துருச்சு.
என்ன
பாஜக வராது வராது, நீங்க உள்ள வந்துருச்சு, நல்ல 18% வாக்கு வாங்கிட்டுன்னு சொல்றாங்க பாஜக.
எங்க எங்க 18% எங்க இருந்தது? என்ன டேட்டா இருக்கு? கொடுங்க, காட்டுங்க. உங்ககிட்ட என்ன டேட்டா இருக்கு?
தனிப்பட்ட 11, அண்ணாமலை சொல்ற 11
ஏங்க உங்ககிட்ட இப்ப நீங்க சொன்னீங்க, நீங்க வந்து விட்ரா பண்ணணும். 18% பாஜக வச்சிருக்குன்னு சொல்லி உங்ககிட்ட என்ன டேட்டா இருக்கு?
சார், கூட்டணி பாஜக கூட்டணி 18%, 18% கூட்டணி சார், 11% பாஜக.
18% கூட்டணியா?
ஆமா, கூட்டணியோட 18%, பாஜக 11%, தனியா 11%, கூட்டணியோட 18%.
புரியல. 18% பாஜக வாங்கியிருக்கா? அப்படி சொல்லுங்க. 18% எப்படி சொல்றீங்க?
அப்ப நீங்களும் திமுக கூட்டணியில் தானே இருக்கீங்க.
ஏங்க இப்ப இருக்குதுங்க, இருங்க.
இப்ப நீங்க தனிச்சு இல்ல அப்ப தனிச்சு நீங்க காங்கிரஸோட ஓட்டு செல்வாக்கு எவ்வளோன்னு பாப்போமா?
நீங்க பாஜக தனியா நின்று, ஏங்க எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்,
இப்ப என்ன சொல்றாங்கன்னா, பாஜக வந்து 11% Tamilnadu போன தேர்தலில் வாங்கியிருக்காங்க அதிமுக கூட்டணியில் வச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன கேள்வி கேட்குறேன்னா, சரி நீங்கள் பாஜக வந்து தனியாக நின்று களம் கண்டு 11% வாங்கியிருந்தால் ஓகே, நான் அதை சொல்லுவேன், ஆமாங்க 11% வாங்கியிருக்காங்கன்னு. அவங்க கூட்டணி பலத்தில் தான் 11% வாங்கியிருக்காங்க.
அதிமுக கூட கிடையாது. நான் நாடாளுமன்றத்தில் அதிமுக கூட கிடையாது அவங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க வந்து சொல்றக்கூடியது பாஜக தலைமையில அமைந்த கூட்டணி, அதிமுக இல்லாம,
பாஜக தலைமையில் அமைந்த கூட்டணி அதிமுக இல்லாமல்
திமுக இல்லாம காங்கிரஸ் நிக்க முடியுமா?
ஏன் நின்று இருக்கோமே?
நீ 67 67 திமுக இல்லைன்னா திமுக இல்லாமல்
ஏன் நிற்கல? 2014 நின்று இருக்கோமே. ஆமாங்க, திமுக இல்லாம தாங்க நின்னோம். என்ன நீங்கள் 2014 எங்கே இருந்தீங்க? நீங்கள் தமிழ்நாட்டில் இருந்தீங்களா?
எத்தனை சதவீதம்?
எங்கே இருந்தீங்க?
எத்தனை சதவீதம் ஓட்டு?
எவ்வளோ சதவீதம்? 4% வாங்கியிருக்கோம்.
ஒரு தேசிய கட்சி 4%, அதே தேசிய கட்சிக்கு 11% வாங்குது. நீங்கள் தனியாக நின்று 4% வாங்க முடியுது அப்படிங்கிறது ஒரு தமிழ்நாடு காங்கிரஸுக்கு சரியான்னு கேட்குறேன். மக்கள் செல்வாக்கு இப்போ இழந்துருச்சா காங்கிரஸ் ஒரு கேள்வி வரத்தானே செய்யும்.
இல்லை இல்லை இல்லை, இந்த இதுதான் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. மறுபடியும் மறுபடியும் தமிழக மக்களுக்கு நான் சொல்கிறேன். சரி, tamilnadu congress committee இது நாள் வரையிலும் அனைத்து உள்ளாட்சி தேர்தல் களத்தில் அதாவது தேர்தல் களத்தை சந்திக்கவில்லை, வேட்பாளர்களை நிறுத்தவில்லை. அனைத்து சட்டமன்ற தேர்தல்களிலும் வேட்பாளர்களை நிறுத்தியது இல்லை. அனைத்து நாடாளுமன்ற தொகுதியிலும் வேட்பாளர்களை நிறுத்தியதில்லை. நாங்கள் எங்களை சுருக்கி கொண்டு பாசிச ஆட்சி ஒழிக்க வேண்டும் என்று திமுகவுக்கு ஆதரவு கொடுத்து இன்றைக்கு நிற்பதனால் எங்களுடைய சீட்டுகளை நாங்கள் குறைத்து கொள்கிறோம், குறைச்சிக்கிட்டோம். எங்களுக்கு சீட்டு வந்து இப்போ பாராளுமன்றத்தில் 10 தான் நிற்கிறோம், சட்டமன்றத்தில் 25 தான் நிற்கிறோம்.
முந்தைய ரேஷியோ எப்படி இருந்துச்சு?
சரி, நீங்கள் எங்கள் ரேஷியோ பாருங்க.
முந்தைய ரேஷியோ இல்லை, எம்ஜிஆர் காலத்தில் ரேஷியோ எப்படி இருந்தது?
ஒரே ஒரு ஒரே ஒரு கேள்வி தான் நான் உங்களை கேட்குறேன். 25 சட்டமன்ற தொகுதிகளில் வேட்பாளராக களம் கண்ட தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி 4% வாக்கு வங்கியை வைத்திருக்கிறது என்றால் 234 தொகுதியிலும் இன்றைக்கு தேசிய கட்சி களம் கண்டால் எத்தனை சதவிகிதம் வாக்கு வங்கி எங்களுக்கு வரும் என்று நான் சொல்லி தெரிய வேண்டாம்.
நிற்க வேண்டியதானே? நிற்க வேண்டியதானே?
அது அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உரிய நேரத்தில் உரிய முடிவு எடுப்பார்கள். அவர்கள் எடுக்கும்போது தான் செய்ய முடியும்.
சரி, இப்போ தமிழக இப்போ நம்ம இல்லை இப்போ இந்த பிரச்சனைக்கு வருவோம்.
சரி, இப்போ நாங்களாம் எதுவும் செய்ய முடியாது.
இப்போ விஜய் தவெக மாநாடு கரூர் சம்பவத்தில் நடந்தது தமிழக அரசுக்கு ஒரு மிகப்பெரிய அடி இல்லையா?
சொல்லுங்கள் என்ன? ஆமாங்க, கரூர் சம்பவம்.
அவங்க சிபிஐ விசாரணை எதிர்த்தாங்க.
ஏங்க நீங்கள் தாங்க சொல்கிறீங்க. தமிழக அரசுக்கு என்னங்க மிகப்பெரிய அடி? ஒன்றே ஒன்று சொல்கிறேன். இப்போ நீங்கள் சிபிஐ
எஸ்ஐடியை நம்பக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அவங்க ஒரு நம்பர் கமிஷனுக்கு அனுமதி இல்லைன்றாங்க. அப்படிங்கும்போது அது இது இல்லையா, தவறு இல்லையா?
ஏம்மா நீங்கள் வேண்டான்னு சொன்னது யாரு? எஸ்ஐடி வேண்டாம், ஒரு நபர் கமிஷன் வேண்டான்னு சொன்னது யாரு?
ஆமாம், தமிழக அரசு மேலே நம்பிக்கை இல்லைன்னு சொல்கிறாங்க.
யாரு? அதாங்க யாருங்க சொன்னாங்க? கேள்வி யார் யார் சொன்னா?
தவெக கேட்டாங்க, தவெக கேட்டாங்க.
தவெக எங்கே இருக்கு அந்த மாதிரி கேட்டாங்களா?
சார், ஒரு நபர் கமிஷன் மேலே எந்த விதமான நம்பிக்கையும் இல்லைன்னு தவெக பாயிண்ட சொன்னாங்க சார்.
இருங்க இருங்க இருங்க. ஏங்க இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய மனுவில் தவெக கட்சிக்காரர்கள் சகோதரர் இன்றைக்கு தளபதி விஜய் அவர்கள் கோரிய விஷயம் என்னன்னா, தெள்ள தெளிவாக அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு சிபிஐ எல்லாம் கேட்டு போடல. அவங்க கேட்டது உச்சநீதிமன்ற தலைமையில் ஒரு விசாரணை குழு வேண்டும் தான் போட்டாங்க.
ஆமாம், இப்போ விசாரணை கூட சிபிஐ அமைச்சிருக்காங்க.
அவ்வளோதான்.
திமுக அது கடுமையாக வேண்டாம்னு சொன்னாங்க.
ஏங்க இதுவே இப்போ நான் என்ன?
தமிழக அரசே வாதாடலாம், தமிழக அரசே சொன்னாங்க இல்லையா? தமிழக அரசு என்ன சொன்னாங்க?
ஆமாங்க. ஏங்க இருங்க, தமிழக அரசு இருங்க இருங்க, நான் என்ன கேட்குறேன், இருங்க, உங்களை ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன்.
எஸ்ஐடி உயர்நீதிமன்ற பார்வையில் எஸ்ஐடி அமைச்சாங்க.
தமிழக அரசுக்காக நான் இங்கே வக்காலத்து வாங்க வரல. தமிழக அரசினுடைய நியாயத்தையும் நம்ம பேசுவோம். அதாவது தமிழக அரசு கரூர் சம்பவத்தை பொறுத்தவரையிலும் புஸ்ஸி ஆனந்தையோ விஜய் அவர்களையோ தளபதி விஜய் அவர்களையோ அல்லது நிர்மல்குமார் அவர்களையோ கைது செஞ்சதா தெரியாதா அவங்கள?
ஏன் கைது செய்யலை?
சொல்லுங்க, நீங்கள் தான் சொல்லணும்.
ஏன் கைது செய்யலைன்னு கேட்குறேன்.
இல்லை நீங்கள் சொல்லுங்க.
விஜயை கைது செய்தால் அவருக்கு ஒரு பரிதாபம் வரும்ங்கிறதுக்காக கைது செய்யலை.
ஏங்க நீங்கள் என்ன சொல்றீங்க? கரூர் விஷயத்துக்கு இருங்க, கரூர் விஷயத்துக்கு தமிழ்நாட்டு காவல்துறை மேலே நம்பிக்கை இல்லைன்னு நீங்கள் தான் இப்போ சொல்றீங்க.
ஆமாம்,
கேள்வி கேட்டது நீங்கள் தான். அவங்க கைது பண்ணாங்களா எங்கேயாவது அவங்கள?
அதுவே தவறாக இருந்தானே, நீங்கள் தவறு செஞ்சால் கைது பண்ண வேண்டியதானே கேட்குறேன்
இப்போ நீங்கள் என்ன சொல்லுவீங்க? கைது பண்ணணும்னு நீங்கள் சொல்றீங்களா அப்போ?
சார். நீ எங்கே தவறு நடந்தால் சார், தவறு நடந்தால் கைது பண்ணுங்க.
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் கைது பண்ணணும்னு தான் நீங்கள் சொல்றீங்களா? ஏங்க நீங்கள் இப்போ பிஜேபியினுடைய வாய்ஸாக தான் பேசுறீங்க.
நான் பிஜேபிக்கு சப்போர்ட் கிடையாது. நான் இல்லையே கிடையாது.
நான் என்ன கேட்குறேன், நீங்கள் கைது பண்ணணும்னு கேட்குறீங்களா?
நான் உங்களுக்கு எதிராக நீங்க எதிராக கேள்வி கேட்கறதுனால நீங்க பிஜேபி சார் நினைச்சுக்கிறீங்க. இப்போ காங்கிரஸுக்கு எதிர்த்தா ஒருத்தர் பேசினா பிஜேபியா?
ஏங்க நீங்கள் கேள்வி உங்களுக்கு ஏங்க கேள்வியில்
தமிழக அரசுக்கு மேல காவல்துறை நம்பிக்கை இல்லைன்னு சொல்றாங்க.
யார் சொன்னாங்க?
எடப்பாடி வந்து நேரடியாகவே சொல்றாரு.
ஏங்க என்ன எடப்பாடியார் வந்து உங்களுக்கு நேரடியாக தமிழ்நாடு காவல்துறை மேலே நம்பிக்கை இல்லைன்னு சொன்னாரா?
ஆமா சார், பிரச்சாரத்திலே சொல்றாரு சார்.
ஏங்க நீங்கள் அவர் அந்த மாதிரியெல்லாம் சொல்லிங்க.
நான் அவர் தமிழக அரசு நல்லா செயல்படுதுன்னு சொன்னார்.
ஏங்க நீங்கள் அப்புறம் இதுக்கு முன்னாடி பொள்ளாச்சியில் நல்லா செயல்படுதா?
அப்போ ம்
ஸ்டெர்லைட்டில் நெத்தி பொட்டில் சுட்டு 12 பேரை சுட்டாங்க.
அது ஏன்
போராட்டம் நடத்த விடாம பண்ணாங்க. சாத்தான்குளத்தில் கொன்னாங்க.
13 பேர் 13 இல்லை துப்பாக்கி சூடு 13 பேர் நடத்துறாங்களே சார், நடத்துனாங்களா?
அப்போ நல்லா பட்டுதான். ஆமாம் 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 ஆமாம்.
இதே அருணா ஜெகதீசன் கமிஷன் தானே அமைச்சாங்கல்ல, அறிக்கை கொடுத்தாங்கல்ல. திமுக அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்தது?
அப்புறம் அதே அருணா ஜெகதீசனை நீங்கள் ஏன் எதுக்குறீங்க?
திமுக அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்ததுன்னு கேட்குறேன்.
இருங்க, நான் கேட்குறேங்க, அது விடுங்க. நடவடிக்கை எடுத்தாங்க இல்லை, இருங்க, நான் இருங்க, அது ஆமாங்க, நான் அதான் கேட்குறேன்.
அது எப்படி சார் விட முடியும்? இல்லை 13 பேர் செத்து போனதுக்கு அதிமுக தவறு பண்ணிச்சுல, ஏன் திமுக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கல? ஏன் கொடநாடு சம்பவத்துக்கு நடவடிக்கை எடுக்கல?
இருங்க இருங்க, நான் இது ஒன்றே ஒன்று கேட்குறேன். நீங்கள் எந்த அருணா ஜெகதீசன் அவர்கள், நீதிபதி அருணா ஜெகதீசன் அவர்கள் பொள்ளாச்சி சம்பவத்தில் வந்து சாரி இதில் ஸ்டெர்லைட் சம்பவத்தில் கேட்டாங்களோ அந்த அருணா ஜெகதீசனை வேண்டான்னு சொல்கிற நீங்கள் ஏன் வேண்டான்றீங்க? அதே அருணா ஜெகதீசன் தானே. ஏன் நீதிபதி மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா?
அவங்கள நீதியரசு அந்த கமிஷன்ல நம்பிக்கை இல்லைன்னு தானே சார் சொல்றாங்க.
நீங்கள் எப்படிங்க அந்த நீதிபதி நியமித்தது யாருங்க ஸ்டெர்லைட்டில்?
இங்கே இது நியமிச்சது அது அதிமுக அரசாங்கம், இப்போ திமுக அரசாங்கம்.
ஏங்க நீதிபதி அப்போ இருங்க, அப்போ திமுக அரசாங்கம் வந்து அதிமுக அரசாங்கம் அமைத்த ஒரு நபர் ஆணையம் நீதிபதி அருணா ஜெகதீசன் அவர்களை நியமித்ததை அவங்க ஒன்றும் மாற்று கருத்து சொல்ல, அதே அருணா ஜெகதீசன் நீதிபதி அவர்களை இந்த கள்ளக்குறிச்சி இதுக்கு கரூருக்கும் போட்டிருக்காங்க.
அந்த அதிமுக அரசாங்கம்
அதை இது அதனுடைய என்கொயரியில் சந்திக்கிறதுல என்ன பிரச்சனைன்ற?
அதுதான் சார் ஒரு நபர் கமிஷன் அமைச்சர் ராத்திரி இரவோட இரவா காலையில் முதல் நாள் காலையிலே வராங்க.
சரி,
ஒரு முதல்ல ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ஜிஓ பாஸ் பண்ணி தானே வரணும்.
ஆமாம்.
அருணா ஜெகதீசன் கமிட்டியில் என்ன சொன்னார் முதல்வர்? நைட்டு 2 மணிக்கு வராரு, காலையில் அறிவிக்கிறாங்க. உடனே காலையில் 11 மணிக்கு அவங்க நீதியரசர் வந்துடுறாங்க களத்துக்கு. இதெல்லாமே ஆர்டர் படி நடக்கிறதா? அதனால தான் சொல்கிறாங்க உடனடியாக செய்யறது எல்லாமே நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
அதனால தான் பொள்ளாச்சியில் 4 நாள் கழிச்சு எஃப்ஐஆர் போட்டாங்களா? அதனால தான் ஸ்டெர்லைட்டில் ஒரு மாதம் கழிச்சு ஆணையம் அமைச்சாங்களா?
அதிமுக சார் அதை தான் சொல்றேன், அதிமுக அரசு சரியா செயல்படலைன்னு தான் திமுக ஓட்டு போட்டது.
ஏங்க
நீங்க திருப்பி திருப்பி அதிமுக செஞ்சுச்சு, அதிமுக சரியில்லைன்னு தான் திமுக ஓட்டு போட்டது.
ஏங்க நான் கேட்குறேங்க, இப்போ இருங்க, நீதிபதி அருணா ஜெகதீசன் அவர்கள் ஜீவோ போட்டு அதுக்கப்புறம் வந்திருக்கணும், நியாயம்தான்.
காங்கிரஸுக்கு எதுக்கு ஓட்டு போட்டாங்க மக்கள்?
அந்த கேள்வியை ஒத்துக்கிறேன், அந்த கேள்வியை ஒத்துக்கிறேன்.
நியாயம் தானே?
சரி, ஒரு நீதிபதி அவர்களை விசாரணைக்கு உடனே முடுக்கிவிட்டு உடனே விசாரணையை துரிதப்படுத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல விஷயத்தை நாம் எப்படி வேண்டாம் என்று கூறுவது?
அதே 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 அவசரத்தில் கள்ளக்குறிச்சி சமூகத்தில் காமிச்சிருக்கலாமே.
அதை தடுப்பது அநாகரிகம் இல்லையா? ஆமாம், அதுலேயும் தான் இப்போ அங்கே நீங்கள் செய்யலை.
அதே சிஎம் நீங்களே சொல்றீங்களே, சிஎம் போகாத தப்புன்னு நீங்களே சொல்றீங்க இல்லையா?
ஏங்க அங்கே போகலன்னு கேட்டீங்க, இங்கே போகிறாங்க, இங்கே ஏன் வர்றீங்கன்னு கேட்குறீங்க. இப்போ யார் மேலே தப்பு இருக்குது?
யார் ஏன் வரீங்கன்னு யாரும் கேட்கல.
கேள்வி கேட்குற உங்கள் மேலே தான் குற்றச்சாட்டு வைக்கணும்.
யார் இல்லையே, யாரும் வரீங்க சார்?
ஆமாம், நீங்கள் இப்போ கேட்குறீங்களே,
கமிட்டி அமைச்சதை நான் தப்பு சொல்கிறோம். அதுக்கு என்ன இப்போ நீங்களே சொன்னீங்க ஜிஓ பாஸ் பண்ணாமல் அமைச்சது தப்பு தானே சொன்னீங்க இல்லையா?
ஏன் எதனால் தப்பு? இருங்க, சரி, ஜீவோ பாஸ் பண்ண நான் தான் சொல்கிறேன், டெக்னிக்கலாக பார்த்தா ஜீவோ போட்டு அதுக்கப்புறமா தான் போகணும்.
போகணும் இல்லையா?
ஆனால் துரித நடவடிக்கை எடுப்பதற்காக அதாவது பதட்டத்தை தவிர்க்க வேண்டும். இன்றைக்கே ஒரு 41 உயிர் போயிருக்கு.
பதட்டத்தை உருவாக்கினதே திமுக தான் சொல்றாங்க அங்க.
யாருங்க அந்த மாதிரி சொன்னீங்கன்னா நீங்களும் விசாரணை வளையத்துக்குள்ளே வரணும்.
அங்க கண்டிப்பா
ஏங்க சிபிஐக்குள்ளே இப்போ உங்களையும் தான் நான் அப்புறம் சேர்க்க சொல்லணும்.
கண்டிப்பா விசாரணை.
எப்படிங்க திமுகன்னு நான் என்ன சொல்கிறேன், 19 யார் சொன்னாங்க?
செந்தில் பாலாஜி மேல நேரடி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க சார், நீங்க இல்லைன்னு எப்படி மறைக்க முடியும்?
யார் சொன்னாங்க செந்தில் பாலாஜின்னு?
கரூர் சம்பவத்துக்கு செந்தில் பாலாஜி தான் காரணம்னே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, அப்புறம் இல்லைன்னு சொல்றீங்க நீங்க.
ஏங்க இப்போ ஏங்க இருங்க, இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையிலும் அவங்கள கரூர் சம்பவத்தில் செந்தில் பாலாஜியை காக்க வேண்டும், காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கம் எங்களுக்கு இல்லை, கிடையாது. செந்தில் பாலாஜி தவறு செய்திருந்தால் இருங்க இருங்க வரேன்.
ஆனா ஆனா ஏன்னா ஏன்னா இந்த காங்கிரஸ் கட்சிக்கு இன்னொன்று ஒன்று இருக்கு, ஒருவேளை விஜயோட கூட்டணி வைக்கலாமான்னு ஒரு வாய்ப்பு கூட இருக்கு இல்லையா?
என்ன ஏங்க அரசியலில் எல்லாம் தான் இருக்கும், அரசியலில் எது வேணால் நடக்கும். ஏங்க இதே திமுக
ஏன்னா கூட்டணி ஆட்சின்னு சொல்றீங்க, கூட்டணி ஆட்சிக்கான வாய்ப்பு அவர் கொடுத்துருக்காரு.
கூட்டணி ஆட்சியில் இல்லையே, நம்ம நீங்கள் தவறாக பேசுறீங்க.
சார் கூட்டணி ஆட்சி கேட்குறீங்கல்ல சார், கேட்குறீங்க இல்லையா? அது விஜய் தரவு தயாரா இருந்தால் அங்கே போவீங்கல்ல, அவர் தான் ஆட்சியில பங்குன்னு சொல்றாரு.
தேர்தல் ஏங்க நான் இப்போ என்ன கேட்குறேன், நீங்கள் முதல்ல குழப்பிட்டு இருக்கீங்க. சரி, தமிழக மக்களை உங்களை போன்ற ஊடக நண்பர்கள் குழப்ப வேண்டாம். நாங்கள் என்ன சொல்கிறோம், திமுகவோடு காங்கிரஸ் இருப்பது கூட்டணி ஆட்சி இல்லை. நாங்கள் ஆட்சி அதிகாரத்திலே இல்லை.
அதுதான் சொல்றேன், கூட்டணி ஆட்சி வேணும்னு கேட்க, அதுவே நீங்க கேட்கலையா?
ஆட்சி செய்வது திமுக, ஆட்சி செய்வது திமுக மட்டும்தான். காங்கிரஸை பொறுத்தவரையிலும் வெளியிலிருந்து ஆதரவு கொடுத்து வருகின்றோம். இதற்காக பாஜக
கூட்டணி ஆட்சின்ற ஒன்று இல்லைங்க, காங்கிரஸோட கோரிக்கையே கிடையாதா?
என்னது கூட்டணி ஆட்சி வேண்டும், கொடுக்கல.
கூட்டணி ஆட்சின்னு உங்க நினைப்பே கிடையாதா? அதைத்தாங்க நான் விஜய் தருவாருன்னு கேட்குறேன். விஜய் தந்தால் அங்கே போக வாய்ப்பு இருக்கான்னு தான் கேட்குறேன்.
ஏங்க அது நாளைக்கு எங்களுடைய ஹைகமாண்ட் எடுக்கிற டெசிஷன் தானே. tamilnadu congress committee தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களும் டெல்லியில் இருக்கின்ற அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியும் தானே அது முடிவெடுக்கணும்.
ஏன்னா கூட்டணி மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தான் இப்போ பேசப்படுது. ஏன்னா தேர்தல் வந்து நெருங்குற வேளையில் அதிகமான கூட்டணி ஆட்சியில் பங்குன்ற மாதிரி வந்தால் காங்கிரஸ் கட்சி மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் இல்லையா?
அது இன்றைக்கு உங்களுடைய யாரிடம், நாளைக்கு பலிக்குமா இல்லையான்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.
பொதுவாக
இப்போ வந்து சொல்ல முடியாது.
ஆருடமா ஆருடம்னு சொல்கிறத விட காங்கிரஸோட ஒரு ஆசையாக கூட இருக்கலாம்ல.
ஏங்க எல்லா கட்சிக்கும் இப்போ ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்று ஆசை இருக்கக்கூடாதா? ஏன் அதில் தவறு இருக்கா? ஏங்க நேற்றுக்கு வந்து கட்சிகள் இன்றைக்கு நாங்கள் முதலமைச்சராவோம், தமிழகத்தை ஆள்வோம் அப்படின்னு சொல்லும்போது 60 ஆண்டு காலம் இந்தியாவிற்கு விடுதலை பெற்று தந்தது கட்சி. இன்றைக்கு இந்தியா இப்போ சுதந்திர போராட்டத்தில் ரத்தம் சிந்திய கட்சி.
அவ்வளோ பெரிய கட்சி இங்கே சுருங்கி போயிடுச்சுன்ற வருத்தத்தில் தான் சார் இந்த கேள்வியெல்லாம், வேற ஒன்றும் இல்லை.
அதை தாங்க நாங்கள் சொல்கிறோம். எங்களுக்கு இப்போ நீங்கள் ஏங்க வருத்தப்படுறீங்க? இப்போ எனக்கு ஒன்றும் புரியல. நீங்கள் ஏதோ அண்ணாமலை பேசுகிற மாதிரி ஆடுன்னு இதுன்னு ஓனாமை பரிதாபப்பட்டுதான் அழுத கதையாக எல்லாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க.
ஒரு 60 வருட கட்சி, இந்தியாவை ஆண்ட கட்சி, தமிழகத்தில் காமராஜர் பொற்கால ஆட்சி நடந்த கட்சி, திருப்பி இங்கே ஒரு ஆட்சிக்கு வர முடியவில்லையே ஒரு ஆதங்கம் இருக்கும் இல்லையா? இது அது வந்து எங்களுடைய நீங்கள் எதிர்ப்பா ஏன் பதிவு பண்ணுறீங்க?
எல்லாருக்கும் உண்டு
நான் என்ன நினைக்கிறோம்னா,
இருக்குங்க. எங்களுக்கும் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்று எங்களுக்கும் ஆசைகள் இருக்கின்றது. காங்கிரஸ் கட்சியை அரியணையில் தமிழ்நாட்டில் அமர்த்த வேண்டும் என்று எங்களுக்கும் இருக்கின்றது.
திராவிட கட்சிகள் மேலேயே குதிரை சவாரி செய்வது இவங்க காங்கிரஸ்னு குற்றச்சாட்டு தொடர்ந்து இருக்கு.
யார் சொன்னாங்க?
ஒருவேளை அதிமுக இல்லாட்டி திமுக, அதிமுக திமுக அப்படின்ற பார்வையிலேயே இப்போ போறாங்கன்னு.
இல்லை இல்லைங்க, அப்படியெல்லாம் இல்லைங்க. நீங்கள் சரி கடந்த காலங்களில் எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா வரலாறுல எப்படி இருந்ததென்றால், பாராளுமன்றம் அது ஒவ்வொரு தலைவர்களும் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர்கள் வரும்போதும் அதில் tamilnadu congress commitee தலைவராக இருப்பவர்களும் எடுக்கின்ற முடிவுகள் அன்றைக்கு சூழ்நிலைக்கேற்ப அவங்க முடிவெடுப்பாங்க. இதற்கு முன்னாடி நாங்கள் congress கட்சி அதிமுகவோடு கூட்டணி இருந்தது. அன்னைக்கெல்லாம் எப்படி இருந்ததுன்னா 40 தொகுதிகள் congress, டெல்லி congress, Tamilnadu ஐ பொறுத்தவரையிலும் திராவிட கட்சி. அதே போல் அந்த கொள்கை இருந்தது. அந்த கொள்கை இப்போ மாறி சட்டமன்றத்தில் 1900
நான் பார்லிமெண்ட்ல நாடாளுமன்றத்துக்கு 30-10 இந்த ரேஷியோ இருந்தது இல்லையா?
அல்லைங்க 40 இருந்தது.
29-31.
40 20
இல்லை இல்லை, அதிமுகவோட கூட்டணியாக இருந்தாலும் சரி இந்த ரேஷியோ இருந்தது.
ஆமாங்க.
தேசிய கட்சிக்கு அதிகமாக இருக்கும், மாநில கட்சி குறைவாக இருக்கும்.
அது அப்புறம் அதுக்கப்புறம்
இப்போ நிலைமை மாறி பாராளுமன்றத்துலையும் இந்த கட்சி தான், திமுக தான் அதிகமாக நிற்க வேண்டிய நிலைமை இருக்குது.
அதுக்கு தான் அதுதாங்க இப்போ எங்களுக்கு இப்போ நாங்கள் என்ன கேட்குறோம், நீங்கள் பாராளுமன்றத்தில் வந்து சரிசமமாக 20 சீட்டு 25 சீட்டு கேட்குறீங்க, டெல்லியிலையும் உங்கள் குரல் வேணுன்றீங்க. அதே போல் கூட்டணியில் இருந்தோம்னா கூட்டணி தர்மத்தின் பிரகாரம் எங்களுக்கு ஈக்குவலாக அசம்பிளிலையும் வேண்டும்னு கேட்குறோம். இதில் என்ன தவறு இருக்குது?
கேட்க மாட்டேன்றீங்களே, அதுதானே தப்பு.
ஏங்க கேட்குறோம்.
குரல் உடன் குரல் ஒலித்து உடனே அந்த அந்த திமுகவுக்கு எதிராக ஒரு குரல் வேண்டாமா?
இல்லை இல்லை இல்லை, திமுகவுக்கு எதிரான குரல் இல்லைங்க.
ம்
இது வந்து ஆரோக்கியமாக தமிழக காங்கிரஸ் கமிட்டியை வளர்க்கின்ற குரல்.
ம்
தமிழக தொண்டர்களுக்காக நாங்கள் எதிர்காலத்தில் ஆட்சிக்கு வருவோம் என்று தன்னம்பிக்கை ஊட்டுகின்ற குரலாக தானே தவிர அது அது எதிர்ப்பான குரல் இல்லை, திமுகவுக்கு எதிரான குரல் இல்லை.
ம்
ஏங்க சீட்டு அதிகமாக கேட்டால் உடனே டிஎம்கேக்கு எகென்ஸ்டா?
ம்
இது நீங்கள் தான் இப்படி கிளப்பி விட்றீங்க. எங்கள் கட்சிக்கு நாங்கள் எங்கள் அதெல்லாம் நாங்கள் பேசிக்குவாங்க, எங்கள் தலைவர்கள் பேசிக்குவாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், அடுத்த சப்ஜெக்ட்டுக்கு வாங்க.
இல்லை இல்லை, அது மக்களோட ஆதங்கம் இருக்கும்ல, அதுக்காக சொல்கிறேன். மக்களோட ஆதங்கம்.
ஏங்க மக்களுடைய ஆதங்கம் இருக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக
நாம் தமிழர் கட்சி ஆரம்பித்து இப்போ அவங்களே 36 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காங்க, கிட்டத்தட்ட 8% வாங்கிட்டாங்க. இப்போ ஒரு 2010க்கு அப்புறம் ஆரம்பித்த கட்சி அப்படிங்கும் பொழுது நீங்கள் தனியாக நிற்கணும் அப்படின்ற ஒரு ஆசை எல்லாருக்கும் இருக்கும்ல.
ஆமாம், கண்டிப்பாக எங்களுக்கு அதை விட கூடுதலான வாக்கு வங்கியை தமிழகத்தில் மக்கள் அளிப்பார்கள் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. அதை பொறுத்தவரையிலும் நான் இப்போவும் தெளிவாக சொல்கிறேன், எங்களுடைய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தான் முடிவு செய்யணும். நாங்கள் எதுவும் முடிவு பண்ண முடியாது. அந்த முடிவு டெல்லியில் இருக்குது. அதனால் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் என்ன, எப்படி யாரோடு கூட்டணி வைக்க வேண்டும், எப்படி இருந்தால் ஆட்சிக்கு வருவோம் என்பதையெல்லாம் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களும் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களும் பார்த்துக்கொள்வார்கள்.
மிக்க நன்றி. தேசிய அரசியல் சூழல் மற்றும் தமிழகத்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேல் இருக்கக்கூடிய விமர்சனங்கள், அதற்கு உங்கள் பதில்கள் அனைத்தும் விளக்கமாக அமைந்தன. நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டு தங்கள் மேலான கருத்துக்களை தெரிவித்ததற்கு நன்றி.
நன்றி, நன்றி கார்த்திக்.